உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மூன்றாம் ஆண்டு பட்ஜெட் இன்னும் சில நேரத்திலே தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இதுவரை இருந்த காலகட்டங்களை விட இந்த மாமன்ற அமைப்பு உருவான பின்பு கடந்த மூன்று ஆண்டுகளிலே நம்முடைய மேயர் அவர்கள் பதவியேற்கும் போது ஒரு கருத்தை சொன்னார்கள். காத்திருங்கள், பாருங்கள், சிங்கப்பூராக இந்த சிங்கப்பூரை போன்று இந்த நகரம் மாறும் என்று. இங்கே குறை சொல்பவர்கள் குறை சொல்லிக் கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் மக்கள் மன நிறைவோடு இருக்கின்றார்கள். எங்களது கோட்டத்திலே ஒரு குப்பை தொட்டி கூட கிடையாது. இன்றைக்கு ஒவ்வொரு மண்டலத்திலும் இரண்டு கோட்டங்கள், மூன்று கோட்டங்கள் என்று நிர்ணயம் செய்து குப்பை தொட்டிகள் அனைத்தையும் அகற்றிக் கொண்டிருக்கின்றோம். குப்பைகள் இல்லாத சுகாதாரமான தூய்மையான ஒரு மாநகரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். பல ஆண்டுகளாக போடப்படாமல் இருந்த சாலைகளை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். பல ஆண்டுகளாக போடப்படாமல் இருந்த சாக்கடைகளை, மழைநீர் வடிகால்களை செய்து கொண்டிருக்கின்றோம். கடந்த காலகட்டங்களிலே பாதாள சாக்கடை கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணீர் வரக்கூடிய இருபத்தி டுவெண்ட்டி போர் இன்டு செவன் என்று சொல்லக்கூடிய குழாய் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு இதெல்லாம் நடைமுறைப்படுத்திவிட்டு மக்களுக்கு நல்லது செய்வது என்பது மிகப்பெரிய சவாலான வேலை. அந்த சவாலான வேலையை வெற்றிகரமாக செய்து இன்றைக்கு நூறு சதவீதம் என்று நான் சொல்ல மாட்டேன், கிட்டத்தட்ட நம்முடைய மாநகரத்திலே எழுபது சதவீதத்துக்கு மேலாக பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நல காரியங்களை செய்து முடித்திருக்கக்கூடிய எங்களது மேயர் தலைமையிலான இந்த மாமன்ற அமைப்பை, இந்த மாமன்ற உறுப்பினர்களை அவர்களுக்கு உறுதுணையாற்றி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இனி வருங்காலங்களிலே அந்தந்த கோட்டங்களுக்கு இருக்கக்கூடிய பொறியியல் பிரிவு பொறுப்பு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, சுகாதார பிரிவு பொறுப்பு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, வருவாய் பிரிவு பொறுப்பு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அந்தந்த கோட்டத்துக்குரிய பொறுப்பிலே அங்கு என்னென்ன பணிகள் நிறைவேற்றப்பட வேண்டும், மேலும் அந்த கோட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும், செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதையெல்லாம் மாமன்ற உறுப்பினரை ஆலோசித்து அவர்கள் களத்திலே சென்று, இன்னைக்கு என்னன்னா நாங்க சொல்றது மட்டும்தான் கணக்குல ஏறுது. நாங்க சொல்றோம் இந்த தெருவுல ஒரு பத்து குப்பை இருக்குதுன்னா அதை வந்து நாங்க சொன்னாதான் இருப்பாங்க. இந்த இடத்துல ரோட்ல பள்ளம் இருக்குன்னா நாங்க போய் பார்த்து நாங்க சொன்னா இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. மாமன்றத்துல அதுக்கும் உண்டான அதிகாரிகள் வந்து போய் பார்க்கணும். மாநகர உறுப்பினர்களை ஆலோசனை கேட்டு ஒவ்வொரு கோட்டத்திற்கும் ஒரு தெளிவான வெள்ளை அறிக்கை, இந்த கோட்டத்துல இத்தனை தெரு இருக்கு, இத்தனை தெருவுல இத்தனை தெருவுக்கு மழைநீர் வடிகால் கால்வாய் போட்டிருக்கோம், சிறப்பா போட்டிருக்கோம், இந்த இடத்துல வந்து சாலை இப்படி பழுதடைஞ்சிருக்கு, இதை பண்ணணும், இதை பழுதடைய சரி பண்றதுக்குன்னா இந்த நிதியில பண்ணலாம், இதுக்கான முயற்சியை செய்யலாம் அப்படின்னு மாமன்ற உறுப்பினர் கலந்து ஆலோசித்து ஒரு அறிக்கையை கட்டாயமாக தயார் செய்து அதை மாண்புமிகு மேயர் அவரிடத்திலே வழங்க வேண்டும். அந்த அறிக்கையின் அடிப்படையிலே மாமன்ற உறுப்பினர்கள் மேலும் அதிலே சேர்த்தப்பட வேண்டிய பணிகள், செய்ய வேண்டிய பணிகள் மக்கள் நலனுக்காக இருந்தால் அதை சேர்த்து அதை செய்வதற்குண்டான முயற்சியை செய்வார்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் திராவிட மாடல் நாயகர், இன்றைக்கு உலகத்திற்கே வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் மக்களை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். மக்களிடம் செல், மக்களிடம் பழகு, மக்களோடு மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்காக பணியாற்றி என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்களே, அந்த அடிப்படையிலே மாவட்டம் தோறும் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு சென்று மக்களை சந்தித்து மக்களுடைய குறை கோரிக்கைகளை கேட்டு அதை உடனடியாக எதையெல்லாம் நிறைவேற்றி தர முடியுமோ அவற்றையெல்லாம் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்றார் தன்னுடைய ஆளுமை மிக்க தலைமை பண்பினார். அதனை அடிப்படையாக கொண்டு இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர் சட்டமன்ற உறுப்பினராக எப்படி எளிமையாக இருந்தாரோ அதை விட இன்னும் எளிமையாக சாதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை வருகின்றார். ஒரு திருமண அழைப்பு வருகிறது, அந்த வீட்டிற்கு மாமக்களை வாழ்த்துவதற்காக வருகிறார். முப்பத்தி மூணாவது கோட்டத்திலே அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வாங்க நான் பார்க்கலான்றாங்க. அந்த கோட்டம் முழுவதும் நடந்தே செல்கின்றார். மக்கள் வரவேற்கின்றார்கள். இன்னும் இதை செய்தால் பரவாயில்லை என்கிறார்கள், செய்ததற்கு நன்றி சொல்கின்றார்கள். அதை முடித்துவிட்டு முப்பத்தி நாலாவது கோட்டத்திற்கு வருகிறார், நடந்தே வருகின்றார். இப்படி தொடர்ந்து மக்களை சந்திக்கக்கூடிய இயக்கம், மக்களுக்காக பாடுபடக்கூடிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான் இங்கு பெரும்பான்மையாக மக்கள் பிரதிநிதிகளாக வந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நான் மாமல்ல மேயரவரிடத்திலே வணங்கி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அன்பு கூர்ந்து உங்கள் தலைமையிலே இங்கு இருக்கக்கூடிய எல்லா துறையை சார்ந்த அதிகாரிகளையும் அழைத்துக் கொண்டு தயவு செய்து வாரம் மூன்று கோட்டங்களுக்கு நீங்கள் வாருங்கள், ஆய்வு செய்யுங்கள், மக்களுடைய கோரிக்கையை கேட்டு நிறைவேற்றக்கூடிய முகாம்களை நடத்துங்கள். நிச்சயமாக அது நம்முடைய தலைவர் அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும், நம்முடைய இயக்கத்தினுடைய நோக்கம் நிறைவேறும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை பணிவான முறையிலே உங்களிடத்தில் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய குப்பை பிரச்சனை, இன்றைக்கு மாநகரத்தில் ஐநூத்தி ஐம்பது டன் குப்பை வெளியேற்றப்படுகிறது ஒரு தனியார் மூலமாக. இந்த குப்பைகளை குறைப்பதற்காக ஒரு தொலைநோக்கு பார்வையோடு எங்களுடைய கோட்டத்திலே குப்பைகளை குறைப்பதற்காக உணவு கழிவுகளை மறுசுழற்சி செய்து மாடி தோட்டங்கள் மூலமாக அதை உரமாக்கி எம்சிசி சென்டர் இருப்பதை போல அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாம் ஒரு திட்டத்தை முன்னெடுத்து அமைச்சர் அவர்கள் முன்னிலையிலே அவர்களுக்கெல்லாம் கம்போஸ்ட் பின் கொடுத்து ஒரு இருபது மாடி தோட்டங்களை உருவாக்கி வைத்திருக்கின்றோம். இன்னும் எங்களுடைய இலக்கு நூறு மாடி தோட்டங்கள். அதை போல மஞ்சள் பை, வீடுதோறும் மஞ்சள் பையை அளித்திருக்கின்றோம், பாலித்தீன் பைகளை தவிர்க்க வேண்டும் என்று. அதற்கு மீறி தேவைக்கு மீறிய பயன்பாடுகளை குறைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எதற்காக இதை சொல்லுகின்றேன் என்றால், எங்களுடைய கோட்டத்திலே ஐந்து புள்ளி ஏழு டன் குப்பைகள் வந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு நாலு புள்ளி ஏழு அளவிலே ஒரு டன் குப்பை குறைந்திருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு நான் சொல்லிக் கொள்ள கடமையிருக்கின்றேன். இந்த நிலை மாநகராட்சி முழுவதும் உருவாக வேண்டும் என்றால் மாநகராட்சியுடைய மேயருடைய தலைமையில தீவிரமான பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். இந்த பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மஞ்சள் பையின் அவசியத்தை எடுத்துரைக்க வேண்டும். நகரம் முழுவதும் இருக்கக்கூடிய பாலித்தீன் பைகளை பயன்பாட்டை அகற்ற வேண்டும். கடந்த கூட்டத்திலேயே நான் வலியுறுத்தினேன், அபராதம் விதியுங்கள், ஆய்வு செய்யுங்கள் என்று. ஆனால் அது சரியாக நடந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக அதை நடத்தாமல் நாங்கள் விடமாட்டோம். மாவ நகர்நலாளுடைய வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன், மேயர் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அந்த பயன்பாடுகளை நாம் தவிர்க்க வேண்டும். கடைகளுக்கு மஞ்சள் பை எடுத்துச் செல்ல வேண்டும்.
உணவு உடையவர்களுக்கு தூக்கு போனி என்று சொல்லக்கூடிய டிபன் பாக்ஸ் எடுத்து செல்ல வேண்டும். பாலித்தீன் கவர்களை டீயை ஊற்றுகிறார்கள், சாம்பாரை ஊற்றுகிறார்கள். நேற்று ஒரு ஆய்வறிக்கை வருகின்றது, அது குடிப்பதால் கேன்சர் வருகின்றது. எனவே அதற்கு அதை நான் சொல்வதை புரிந்திருப்பீர்கள். நன்றி சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம்.